சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் கத்தியுடன் சுற்றிய போதை ஆசாமியை போலீசார் மடக்கி பிடித்தனர். எம்சி ரோடு பகுதியில் வியாபாரிகளையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தும் வகையில் கையில் கத்தியுடன் ஒருவர் சுற்றி திரிந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் அவரை மடக்கி பிடித்து வாகனத்தில் ஏற்றினர். விசாரணையில் அவர் மீது வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்ததால் அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சங்கரன் கோவில் அருகே காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வேலை பார்த்தவர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள குருக்கள்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பெரியதுரை. இவர் கோவை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அமைச்சு பணியாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். விடுமுறை நாளான இன்று அதிகாலை சொந்த ஊருக்கு வந்த பெரியதுரையை உறவினர்கள் சிலர் காட்டுப்பகுதிக்குள் அழைத்து சென்றுள்ளனர். திடீரென அவர்கள் பெரியதுரையை வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சின்ன கோவிலாங்குளம் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்த அரசு ஊழியர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் அருகே இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்யப்படுவதால் அதிகாலையிலேயே குடித்துவிட்டு வந்து கணவன்கள் டார்ச்சர் செய்வதாக மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் பெண்கள் கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ளது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வயசு பொட்டை புள்ள வீட்டில் வச்சுருக்கிறோம். சொசைட்டி சாப்பாடு கூட எங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியல. எந்த நேரமும் மூணு மணி நேரம் சரி, ரெண்டு மணி நேரம் சரி, போய் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. நான் அப்படிதான் முடியுமா, அப்படிதான் செய்வேன்றாரு. வீட்டில் ஃபஸ்ட்டு பசங்களுக்கு ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறதில்ல. வீட்டில் இருக்கிற எங்களுக்கு ஒரு நாளாக எங்களுக்கு அடமாட்டு வச்சு குடிக்கிறார் சார். இவ்வளோ நேரம் நானும் சரி பசங்களுக்கு இது நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்தேன். இதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக இருக்க இருக்க என்னால் முடியல சார். அதனால தான் உங்களால் ஒரு வழி கிடைக்கின்றதுனால தான் நாங்கள் வந்தோம். காலையில் மூணு மணிலேருந்து ஸ்டார்டிங் சார்.
காலையிலேருந்து நான் சாப்பாடு செய்யணும் சார். எங்கள் வீட்லேயே ஒரு நாள் குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க சார்.
பாட்டில் அவங்க ரெண்டு கூட உங்கள் ஊருக்குள்ளே பாட்டில் வைக்கக்கூடாது.
பாட்டில் ஊருக்குள்ள வைக்கக்கூடாதுதான் சார், பக்கமே இருக்கிறதுனால.
தூரமாக இருந்தாக்கா ஒரு கோட்டை மட்டும் குடிச்சிட்டு கம்முன்னு வந்து படுத்துப்பாரு.
ஆ,
கிட்ட இருக்கிறதுனால வச்சிருக்கிற காசு ஃபர்ஸ்ட் சோப்பு காசு கொடுந்தா காசு இல்லைன்னு இருவாரு. அம்மா போய் பாட்டில் வாங்கி குடிவார். கேட்டாக்கா நான் அப்படிதான் குடிக்கணுன்ட்டு என்னை அடிச்சு வெளியே இழுத்து வந்து விடும், அம்மா வீட்டுக்கு ஓடு அப்படின்னு.
அங்கே எங்கள் அம்மா வீட்லேயும் வசதி இல்லாமல் இருக்கிறாங்க சார்.
வயசு பொண்ணு பொட்டை புள்ள உட்காந்துருக்கு, பொட்டை புள்ள கேட்டாக்கா அது அசிங்க அசிங்கமாக பேசுறது.
அதனால போகிறோம். ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க சார் எங்கள் வீட்டுக்காரன். ரோடு ஓரமே இருக்கிறதுனால வர்றவங்க போகிறவங்கெல்லாம் இது எப்படி வருவீங்க பார்க்குறாங்க சார். அவங்க கேட்கறதுக்கு கொஞ்சம் ஊருக்குள்ள பாட்டி விற்கிற மாதிரி பண்ணுங்க சார். வெளியிலேருந்து கூட வெளியில் போக மாட்டேங்குது சார். வண்டி இல்லாமல் போக மாட்டேங்குதுல்ல.
உங்களால என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, நீங்க எங்க போய் சொல்றீங்களோ சொல்லுங்க அப்படின்றாங்க.
பக்கமாக இருக்கிறதுனால ஐம்பது ரூபாய் இருந்துச்சு, இன்னும் ஒரு பத்து ரூபாய் போட்டு அறுபது ரூபாய்க்கு போட்டு அப்படியே வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க.
தலைவருக்கு வந்து கேட்டாலே தலைவருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, அவங்களும் எதுவும் கேட்கறதில்ல. கவுன்சிலர் வந்து கேட்டாலே கவுன்சிலரும் அதே மாதிரி பண்றாங்க, அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கறதில்ல.
சண்டை வாங்குறாங்க அவங்க, ஏன் வந்து கேட்குறீங்க?
அவங்க ரெண்டு வீட்டுக்காரர் வந்து கேட்டாக்கா நீங்களாம் வந்து கேட்கறீங்க சரிங்கன்ட்டு கவுன்சிலர் தலைவர் அவங்களாவும் திட்டுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.